என்னடா இது? பிள்ளைகளின் சந்தோஷம் என்னுடைய சந்தோஷம்.
அழுகுறோங்களா? ஓகே, அனைத்து என்னுடைய உறவுகள் சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் நீங்கள் அனைவருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கள், அப்படி இருக்க வேணும். அதே போல நாங்களும் எப்படி இருக்கிறோம் அம்மா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
என்ன
இன்றைய பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் எங்களுடைய இந்த வருஷத்தின் கடைசி வீடியோ. என்ன ஆஹ்
அதுக்கு முதல்ல எல்லாருக்குமே எல்லா உறவுகளுக்குமே எங்கட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லா உறவுகளுக்கும். உண்மையிலேயே இந்த நாள் இன்றைக்கு இந்த வருஷத்தின் கடைசி காணொளி, இந்த வருஷத்துக்குரிய கடைசி காணொளி. என்ன
கடைசி காணொளி இல்லை, இந்த வருஷத்துக்கான கடைசி காணொளி,
என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த வருஷம் வந்து எங்களுக்கு ஒரு என்னன்னு சொல்றது, மறக்க முடியாத வருஷம்.
மறக்க முடியாத வருஷம்
ஏனெண்டா எங்களுடைய வாழ்க்கையில இந்த ஆண்டு வந்து சந்தோஷமும் அதிகபட்ச சந்தோஷமும் அதிகபட்சமான கவலையும் வந்து இந்த வருஷத்துல எங்களுக்கு ரொம்ப இருந்தது. என்ன ரொம்ப கடந்து போயிடுச்சு.
கடந்து வந்துட்டோம்.
என்ன வாழ்க்கையே என்ன கடந்து போறதுதான் நான் வாழ்க்கையே என்ன எல்லாமே அப்படித்தான், எல்லாருக்குமே அப்படித்தான்.
உம்
அப்ப எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப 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 ஒரு முக்கியமான வருஷம். அதோட இந்த வருஷம்தான் நான் என்னுடைய யூடியூப் சேனலும் ஆரம்பிச்ச வருஷம்.
உம்
அதனால இந்த வருஷம் வந்து ஒரு ஸ்பெஷல் எங்களுக்கு. என்ன ஏனெண்டா அதிகப்படியான சொந்தங்கள், அதிகப்படியான உறவுகள் இந்த வருஷம் எனக்கு கிடைக்கப்பெற்றது இந்த யூடியூப் சேனல் மூலமாக. அதுக்கு இந்த வருஷத்துக்கும் இந்த யூடியூப் சேனலுக்கும் நான் நன்றி சொல்றேன்.
எங்களோட உறவுகளுக்கும் நாங்க நன்றி சொல்றோம். ஃபர்ஸ்ட்
யா நன்றி சொல்றோம். அப்ப பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து நான் நேற்றைய வீடியோல சொல்லியிருந்தேன்னா நம்ம எல்லாம் தட்டவாடி எல்லாம் செய்தவாண்டு பிறகு எல்லாம் முறுக்கு என்ன வெட்டுச்சிப்பி வட்டு பலகாரம் செய்து பிறகு கேக்கெல்லாம்
உம் வெட்டு பலகாரம் செஞ்சிருக்கிறோம். கேக்கு மட்டும் செய்ய இல்ல, கேக்கு கடையில வாங்கினா. ஆனா ரோல் niranjini செஞ்சேன்.
ரோல் எல்லாம் niranjini செய்தது. அப்ப நாளைக்கு வந்து ஒரு சின்ன கொண்டாட்டம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து நீண்ட நாளா அம்மாண்ட ஆசை என்னண்டா, ஆஹ் அதாவது நான் க இங்கிருந்து வரும்போது சுவிஸ்ல இருந்து வரும்போது அம்மாண்ட மனசுல வந்து நிறைய ஆசை இருந்தது. அவன அதாவது முதல் ஒரு வருஷம் வந்து இதா செய்யணும் அப்படி இப்படி என்று.
உம்
அப்ப யா அப்ப அந்த ஒரு இதுதான். அப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன niranjini?
எங்கட திருமணமான முதல் வருட புத்தாண்டு, ஏன்னா தலை புத்தாண்டு தலை புத்தாண்டு மற்ற இந்த வீட்டுக்கும் வீடு கட்டினா பிறகும் இதான் நாங்க புதுசா முது முதல் வருஷ நிறைய பலகாரம், இன்னும் நிறைய பலகாரம் செய்யணும்னு நினைச்சாங்க.
உம் தலை புத்தாண்டுங்கண்ட
ஆனா எந்த உடல் சுய இனம் காரணம் அதெல்லாம் செய்ய இல்லை.
niranjini niranjini இப்ப வந்து புருஸ்லியா இருந்திருந்தா niranjini
கொஞ்சம் எனர்ஜிக்கா இருந்திருந்தா நிறைய இன்னுமே செஞ்சிருக்கலாம்.
லட்டு எல்லாம் கட் எல்லாம் செய்திருக்கலாமே என்ன?
உம் எல்லாம் செஞ்சிருக்கலாம். அஹ் எல்லாரும் புத்தாண்ட மிக மிக பாதுகாப்பாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் உங்களோட உறவுகளோடையும் பிள்ளைகளோடையும் பெற்றோர்கள் வயோதிபர்கள் சொல்லி எல்லாரோடையுமே நாங்கள் இந்த புத்தாண்டை நீங்களும் சரி நாங்களும் சரி அன்பா சந்தோஷமா கொண்டாடுவோம். எல்லா சின்ன குழந்தைகள் எல்லா உறவுகளும் மிக பாதுகாப்பா கவனமா புத்தாண்டை செலிப்ரேட் பண்ணுங்க. என்ன
ம் ஏனண்டா இப்ப இந்த புத்தாண்டுல அதிகப்படியாக வெடிகள் அதுகள் இதுகள் என்று கொளுத்துவீங்களே என்ன? இப்ப அதெல்லாம் வந்து ரொம்ப பாதுகாப்பா இருங்கோ. ஏனண்டா அண்மையிலேயும் வந்து வெடிகள் கொளுத்தி நான் அறியவே நிரஞ்சனிய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய்க்கே கன பொடியல் மாதிரி சின்ன சின்ன பொடியல் மாதிரி வந்து கண்ணுக்குள்ள எல்லாம் வெடி போய் அந்த வெடியின் அந்த கட்டு என்ன niranjini நாங்கள் அதெல்லாம் போய் கையிலெல்லாம் வெடிச்சு ரொம்ப கண்ணால பார்த்து நாங்கள்.
உம்
அப்ப அதனால நாளைக்கு என்ன அதாவது நாளைக்கு வெடிகள் கொளுத்துறாக்கள் வந்து மிகவும் அவதானமாக வெடிகளை கொளுத்தணும் என்ன niranjini?
கொளுத்துங்கோ. ம்
அப்ப இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து நானும் நிரஞ்சனியும் ஒரு சின்ன ஒரு இதொன்று எடுத்துனாங்க. என்ன ஒரு பிளான் ஒன்று இருக்கு. என்ன பிளான் ஒன்று சொல்லி பார்த்தீங்கன்னா, முந்தி சின்ன வயசுல நிறைஞ்சு என்னண்டா இப்ப இப்போ ஒரு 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 இப்படி வருஷம் தீபாவளி அப்படியான நாட்கள்ல வந்து அம்மா என்ன செய்வாண்டா, பூரிசு இருக்கு இல்ல, பூரிசு அந்த சக்கரவானம் கம்பி மத்தாப்பு அதான் அந்த பூரி சக்கரவானம் டண்டு தான் வாங்கி தர வெடி வாங்கி தர மாட்டா பயம்.
அந்த கம்பி மத்தாப்பு சக்கரவானம்
அப்ப இந்த டண்டையை வாங்கி தந்து போட்டு எங்கள் அப்பேக்க அந்த நாங்கள் நினைக்கிறோம், நான் ஒரு அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் கரண்ட் வந்தேன் நினைக்கிறேன் நான். அந்த டைம் வந்து கரண்ட் இல்லாம நாங்கள் நிப்பாட்டி போட்டு, இல்லாட்டி கரண்ட் வாரதுக்கு முன்னே விளக்கு தானே, அப்ப கரண்ட் இருந்தாலும் கரண்டை நிப்பாட்டி போட்டு ஆஹ் இதை கொளுத்தி இப்படி இப்படி எல்லாம் செய்து பெரிய இது காட்டுவோம். அப்ப அம்மா அதை பார்த்து சிரிப்பா. அப்ப பிறகு இப்ப நாங்க யோசிச்சோம் சரி ஓகே. அப்ப அதோட வந்து பாத்தீங்கன்னா அம்மா வந்து இந்த யூடியூப்ல வந்து இந்த பூரிசுகள் அதுகள் இதுகளை பாக்குறது என்ன கொளுத்துறதை அடிக்கடி பாப்பா. அதை niranjini அதுகளை பார்த்து சொல்றது அம்மாக்கு அதுகளை கொளுத்துறது விருப்பம் உண்டு.
என்னன்னு சொல்லுங்க. ஆஹ் அம்மாவா இருக்கட்டும் தங்காவா இருக்கட்டும், தங்கால சைலண்டா நிக்குது, ஆனா சரியான குல விளையாட்டு தன்மையான ஆட்கள்.
குழந்தையா
இப்ப அம்மாவும் சரி தங்காவும் சரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஆசைப்படுவேன். நான் அதை எல்லாத்தையும் அவதானிச்சு கொண்டிருப்பேன். இவர் வந்து அவதானிக்கிற ஆற்றல் கொஞ்சம் குறைவு. இப்ப நான் கொஞ்சம் கூடுதல் அவதானிச்சிடறேன். நான் சொல்லுவேன் அம்மாக்கு இது பிடிக்கும், அம்மாக்கு அது பிடிக்கும், அம்மாக்கு இது பிடிக்கும். அப்ப இன்றைக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸா எங்கட ப்ரூஸ்லிக்கு ஒருத்தரும் எங்கள் நாங்க கிளவின்னு சொல்ல மாட்டோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க கிளவின்னு சொல்ல வேணாம். அது அன்பு ரீதியா தானே, பாசத்தின் மிக மிக அதிகபட்ச வெளிப்பாடத்தை நாங்க அப்படி சொல்றது. அப்ப இன்னைக்கு நாங்க எங்கட ப்ரூஸ்லிக்கு இன்னைக்கு கொஞ்சம் கம்பி மத்தாப்பு சக்கரவானம் எல்லாம் வாங்கி இருக்கிறோம்.
அதோட ஒரு சீனாவடி மாதிரி ஒண்ணு இருக்கு, விசில் ஈக்கு வாகனம். ஆஹ் அதே முழுக்க புருஸ்லியை வச்சுதான் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு ஃபன் ஒன்று எடுக்க போறோம் நாங்க. உங்க இப்ப ஒரு ஃபன்னோட காட்ட போறீங்க, எப்படியாவது கொளுத்துது
ஆள் எப்படி கொளுத்துது, கொளுத்துறதோட அப்படி ஓடுதுன்னு பார்க்க போறோம். ஆஹ் அதோட dusanth உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
பார்க்க போறோம்.
எனக்கு இந்த வருஷம் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னு சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா பாப்போம்?
ஏனண்டா எங்களுக்கு கல்யாணம் நடந்த வருஷம்
ஆஹ் என்னன்னு பாத்தீங்கன்னா உறவுகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது இந்த இப்ப இன்றைக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிய போது, போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மார்கழி மாதம் நான் ஒரே ஒவ்வொரு வருடமுமே கவலைப்படுவேன் இவர் இல்லையே என்று சொல்லி.
இன் பதினஞ்சு ஆ ஆ ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு.
அப்ப போன வருஷம் நான் கோல் கதைச்சு கொண்டு நான் அழுகிறேன். அழுதல் கேட்டேன், நீங்க அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயருக்குன்னாலும் என்னோட நீங்க நிப்பீங்களோ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிறிஸ்துமஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நியூ இயருக்குனாலும் நீங்க என்னோட நிப்பீங்களோன்னு சொல்லி நான் கேட்க சொல்றார். சரி, இவ்வளவு நாளும் பொறுத்தனி பொறு, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடைசியில நான் வாரன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நியூ இயருக்கு நீங்க நானும் செலிப்ரேட் பண்ணுவோம்னு சொல்லி.
இல்ல niranjini வந்து ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வருஷமும் இந்த இந்த நியூ இயர் டைம்ல வந்து niranjini ஆளும். அது எல்லா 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 காதலிமாருக்கும் எல்லா மனைவிமாருக்கும் இருக்கிற அது அந்த உணர்வு தான். என்ன பிரிஞ்சு இருக்கிறது வந்து அது அது கொடுமையிலும் கொடுமை. ஏன்னா அந்த அந்த உண்மை அதை சொல்றது இந்த உண்மையான காதல் உள்ளாக்கள் தான். அது வந்து நரகத்திலும் கொடுமையா இருக்கும். ஏனெண்டா ஒரு ஒரு பிறந்த நாளுக்கு ஒரு பக்கத்துல இருக்கலாம இருக்கும், இப்படியான ஒரு புது வருஷம் அப்படியான நாட்களை வந்து ஒரு பக்கத்துல இருக்கலாமல் இருக்கும். இப்ப இதெல்லாம் வந்து நிரஞ்சனிக்கு பயங்கர இதா இருக்கும். எனக்கு ஓகே, அந்த ஒரு கவலை இருந்தாலும் நான் அதை சமாளிச்சு கொள்வேன். niranjini வந்து அது பயங்கர, niranjini அது சின்னனுக்கும் சென்டிமெண்ட் ஆகும். அது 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 ரொம்ப இதா இருக்கும். அப்ப niranjini விக்கி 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 அழும். எனக்கு அதை பார்த்துட்டு இரடி இரடியப்பா நான் வந்துடுவேன் வார வருஷம், ஒவ்வொரு வருஷமும் niranjini சொல்றது இந்த வார வருஷம் நான் நிப்பேனே, இந்த அடுத்த வருஷம் நிப்பேனே, அப்படி இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே
அப்ப இவர் சொன்னவர் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது நாளைக்கு நாளைய நாள் டிசம்பர் மாசம் நான் வந்துடுவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நியூ இயர் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனா பாத்தீங்கன்னா எங்களோட வாழ்க்கையில எது நடந்தாலுமே நன்மைக்கண்டு நாங்க எடுக்க வலிக்கிட்டோம்னு சொன்னா எல்லாமே நன்மைக்கு தான்.
யா
இன்றைக்கு dusanth வந்தபடியே எங்களுக்கு இந்த வருஷம் வெட்டிங் நடந்துச்சு. அதோட பாத்தீங்கன்னா இவர் வந்ததால எனக்கு ஒரு இப்படி ஒரு பிரச்சனை ஆப்ரேஷன் செய்யுன்ற அளவு ஒரு ஒரு கண்டுபிடிக்க கண்டுபிடிச்சது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இவர் இங்க வந்ததால இவருக்கு கொலஸ்ட்ரால் சம்பந்தமா நிறைய ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சது. அப்ப எல்லாமே நடப்பது நன்மைக்கு எடுத்தோம்னு சொன்னா லைஃப் நல்ல சந்தோஷமா இருக்கும்.
யா உண்மை உண்மை வாழ்க்கையில அதுதான்.
ஆஹ் என்ன
நான் நான் முந்தியும் நான் அங்கே கேம்ப்ல இருக்கும் போதும் நான் அதான் நான் சொல்லுவேன், யாருக்கும் சொல்லுவேன், வாழ்க்கையில எது நடந்தாலும் இப்ப ரிஜெக்ட் ரிஜெக்ட் வருது, நாட்டுக்கு போக சொல்லி வருது, இல்லாட்டிக்கு ஏதாவது ஒரு கவலை, ஓகே லவ்வர் விட்டுட்டு போயிட்டாலோ மனசு விட்டுட்டு போயிட்டாலோ அதோ இதோ எது நடந்தாலும் எல்லாத்தையுமே நாங்க முதல் ஏற்றுக்கொள்ள பழகணும்.
உம் கஷ்டமா இருக்கும் ஸ்டார்ட்ல வந்து சரியான கஷ்டமா இருக்கும்.
யா
ஆனா அதை ஏற்றுக்கொள்ள பழகி ஓகே எல்லாமே நன்மைக்குன்ற ஒரு மனசு எங்கட மனசை நாங்களே திருப்திப்படுத்த வலிக்கிட்டோம்னு சொன்னா ஆஹ் நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கை எங்களுக்கு கிடைக்கும். மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா மக்களே எல்லாரும் சொல்லுங்க அம்மாட பிளவுஸ் அப்படி இருக்குன்னு சொல்லி.
எப்படி ஐ
காரணம் என்னண்டா, ஐயோ என்னோட பெரிய சண்டை இது வடிவில்லையா.
பெரிய சண்டையப்பா இது.
வடிவில்லையாம் வடிவில்லையாம் உண்டு
இது இது பாத்தீங்களா எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாரு ஆளுக்கு. சரியோ, இப்படி டண்டு டண்டு உடுப்பு எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாரு. எடுத்து கொண்டு வந்து கொடுத்த உடனே இதை பார்த்துட்டு தூக்கி எல்லாம் அப்படி எல்லாம் விசுக்கி எனக்கு என்ன என்ன கூட்டிட்டு போய் எடுத்துருக்கோம், நீங்கள எடுத்துட்டு வர்றதோ அவரு செல்லவா
தூக்கி எல்லாம் போட்டு ஏன்னு சொன்னா இவா இவா வந்து கூட்டிட்டு போனால இப்ப வாக்கு வந்து எப்படின்னு சொன்னா லேசில எடுக்க மாட்டா. எடுக்க போறோம் இல்லாட்டா ஒரு வீடியோக்கள் எடுத்தாலும் எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் வீடு இருக்கிற பிரச்சனைன்னு சொல்லி நிறைய கதைப்பா. அப்ப தெரியாம இவான ஒரு பழைய பிளவுஸ் நான் எடுத்துக்கொண்டு போய் எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். அதுக்கு சண்டை. தயவு செஞ்சு கமெண்ட்ஸ் பண்ணுங்க அம்மாண்ட பிளவுஸ், அப்பதான் இவ திருப்தியாவா.
எப்படி ஏன்னா இது வடிவில்லையா, தனக்கு வடிவில்லையா, என்ன என்ன சட்டையாம் இது, இது சின்ன இந்த இப்படி இப்படி கோடுகள் இருக்க என்ன சட்டையாம், குழந்தை பிள்ளைகள் போடுற சட்டையாமண்டோ.
படியா விடுங்க.
ஐயோ என்ன niranjini இப்ப பாத்தீங்கன்னா இப்ப எப்படி இருக்கு எனக்கு மா மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்கு எப்படி இருக்கு?
உம் மாப்பிள்ளை அடுத்த பொம்பளைய தேடுற மாதிரி கிடக்குது. அத மாதிரி எந்த உடுப்பையும் பார்த்து சொல்லுங்க. இது வந்து நான் கட்டாயம் ஆஹ் ஆரணி அப்பாவுக்கு வந்து நான் thank பண்றேன்.
அவரு அதாவது இன்னும் சொல்ல போனா நாங்க கல்யாணம் கட்டி எங்களுக்கு முதல் முதலாக ஒரு வெளி வெளி ஒரு ஆளு, எங்களுக்கு தெரியாத ஒரு ஆள் வந்து எங்களுக்கு கல்யாண விருந்து வச்சேன்னு ஒரு காணொளி உண்டு ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்ன போட்டிருந்தோம் நாங்க.
எங்களோட ஒரு சப் சப்ஸ்கிரைபர் என்ன
அவர் வந்து நிரஞ்சினிக்கு நிர
மகளாகவும் மருமகனாகவும் நினைச்சு ஆஹ் ஆரணி அப்பா எனக்கு வந்து அவர்கிட்ட பேர் தெரியாது, ஆனா நான் அவர் அப்படிதான் கூப்பிடுறேன்.
அவருக்கு niranjini அளவு தெரியாது. இந்த வீடியோல பார்த்து ஓகே niranjini ஓகே இந்த உயரம் இந்த இதுன்னு சொல்லி வாங்கி கொண்டு வந்து அப்படியே கொடுத்தது niranjini.
ரொம்ப நன்றி ஆரணி அப்பா. அது எங்கட சப்ஸ்கிரைபர்ஸ் தானே, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப யா யா யா
எனக்கு போறதுக்கு சான்ஸ் கிடைக்கல. அப்ப இந்த நியூ இயருக்கு இதை நான் போடணும்னு சொல்லி போட்டா எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இவ என்னுடைய தங்கையர், இவாட மாடலை பாருங்க.
இவ இவ எப்படி மாடல் ஆள் பாருங்க, மாடல்
இது வந்து செலெக்ஷன் வந்து அத்தான்காரன் தான். இவ கொஞ்சம் அத்தான் செல்லம், ஆனா நல்லா கதைப்பா. வீடியோக்கு மட்டும் அம்மா சடங்கியா இருக்கிறா, நம்பிராதைங்க நல்லா உள்ளேன்னு. அப்ப உறவுகளே, இப்ப நீங்க எல்லாரும் எங்களோட சேர்ந்து வடை சாப்பிடுவாங்கோ, முறுக்கு சாப்பிடுவோம் வாங்கோ. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உறவுகளே, நான் தான் இந்த ரோல் செஞ்சேன். ஆஹ் இது இன்றைக்கு சர்ச்சுக்கு போயிட்டு வந்து நைட் சாப்பிடுறதுக்காக, நாளைக்கு இல்ல.
வேற லெவல் வேற லெவல். இப்ப சம்பவத்துக்குள்ள நாங்க ரங்குவோம். இப்ப ஆளை வச்சு இப்ப சம்பவத்தை செய்வோம்.
உம் சரி வாங்கோ செய்வோம்.
சரியோ,
மீண்டும் மீண்டும் எல்லாரும் புத்தாண்டு சந்தோஷமாகவும் களிப்பாகவும் பாதுகாப்பாகவும் கவனமாகவும் கொண்டாடுங்க.
கொண்டாடுங்க. சரியோ, ஓகே.
நாங்களும் இப்ப சர்ச்சுக்கு போக போறோம்.
நான் இல்ல, இவர்கள் இந்த மூன்று பேரும் போ போயினோம்.
தம்பி வர வேணும் ஐயா.
உம் கடவுள சித்தம் என்னமோ அதை ஏற்ற காலத்தில் நடக்கும்னு சொல்லி நாங்க விசுவாசிக்கிறோம்.
எனக்கு எனக்கு
எல்லாருமே கடவுள் ஆசீர்வாதத்தோட இந்த வருஷம் சந்தோஷமா இருக்கும். உங்களுக்காக நாங்களும் ப்ரே எங்களோட ஜெபங்கள்ல வச்சுக்கிறோம். நீங்களும் உங்களுக்காக ஜெபியுங்க வாங்கோ. ஆஹ் எல்லாரும் சேர்ந்து நாங்க எனக்கு ஒரு வெடி வெடிப்போம்.
இந்த வட்டி நாங்கள் இல்ல, புரூஸ்லி இன்றைக்கு பற்றிய ஒரு சம்பவம் செய்ய போறா.
புரூஸ்லியை வச்சு வெடிக்க போறோம்.
அந்த சம்பவத்தை பார்த்து நீங்க இன்றைக்கு எல்லாரும் கெளிக்க போறீங்க. சம்பவத்துக்குள்ள போகலாம்.
என்னடா அவைக்கு தெரியாத சம்பவம்
சம்பவம் இப்பதான் செய்ய போறேன்னு வாங்க போவோம்.
ஓஹோ மறந்துட்டோம். தயவு செஞ்சு மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓடி தங்கா என்ன பார்த்து எப்படி
மறக்காம உங்களை காணொலிகளை பாக்குறீங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
நீங்கள் கொடுக்குற நீங்கள் கொடுக்குற அந்த ஆதரவு இருக்குல்ல, அதுக்கு சத்தியமா என்னால வந்து அதுக்கு நன்றி கடன் எதுவும் கிடையாது. ஆனா இன்றைக்கு இல்லை இன்றைக்கு ஒரு நாள் உங்களோட நீங்க கொடுக்குற அந்த பேர் ஆதரவுக்கு திருப்பி உங்கள் சார்பாக நல்ல நல்ல விடயங்களை வந்து நான் கண்டிப்பாக நான் செய்வேன்.
என்ன என்ன சொல்லுற? என்ன
இது என்னுடைய நெக்ஸ்ட் இயருடைய ப்ராமிஸ். ஏன்னா மக்களுக்காக ஏதாவது செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ம்
அது எதுவா இருக்கட்டும், கண்டிப்பா என்னுடைய செய்யத்தான் போறோம்.
நிச்சயம் நாங்க செய்யத்தான் போறோம். ஏண்டா ஒவ்வொரு பத்துக்கே அடிக்கைக்கும் நாங்க அண்டை கொடுத்த முடிவு ஒவ்வொரு பத்து கேலையும் எங்களால முடிஞ்ச செய்யணும்னு சொல்லி இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்கெல்லாம் நாங்கள் சில சில செயல் திட்டம் செய்ய இருந்த நாங்கள். ஆனாலும் சில கா சில பல காரணங்களால எங்களால செய்ய முடியாம போயிட்டுது. ஆனாலும் நிச்சயமா கட்டாயம் செய்வோம். என்ன
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா சில சில பிரச்சனைகள் இருக்கிறதால நினைச்சது எதுவுமே வடிவா எங்களுக்கு நடக்கல. அப்ப அதனால நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா நான் சொன்ன இந்த வார்த்தையை நீங்கள் அப்ப நீங்க பாப்பீங்க என்ன செயல்ல காட்டுவோம் நாங்க.
ம்
சரி வாங்க சம்பவத்துக்கு ரங்கலாமால. இப்ப பாத்தீங்கன்னா வந்து புருசுலி கையை காட்டுங்க. ஹாய் பாத்தீங்களா புழுவத்த ஆளுக்கு அதுல இல்லை இல்லைன்னு பெரிய புழுவத்திலையா. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப இதை கொளுத்த போறோம். ஆஹ் ஆனா கொளுத்துறதுக்கு முதல் ஒன்று ஒன்று மட்டும் நான் சொல்றேன். என்னண்டா வெடி வந்து இப்படியான பூரிசுகள் சக்கரங்கள் கொளுத்துறது வந்து உண்மையிலேயே சமூகத்துக்கு கூடாதுதான். சமூகத்துக்கு கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆஹ் எங்களோட சுற்றி இருக்கிற ஆட்களுக்கு கூடாது. ஏனெண்டா இதனால வந்து நச்சு வாயுக்கள் வந்து புகைகள் வந்து வளிமண்டலத்துக்கு போகும்போது அது வந்து தேவையில்லாத பாதிப்புகளை வந்து வளிமண்டலத்துல ஏற்படுத்தும். ஏனெண்டா இப்போ நீங்க நினைக்கலாம் இது சின்னந்தானே, இல்லை, எல்லாரும் வந்து இப்படியான இதுகளை கொளுத்தும் போது அது வந்து சூழலுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பை கொண்டு வரும். என்ன அப்ப சரி ஓகே, இன்றைக்கு ஒரு நாள் தான் இதை மன்னிச்சு கொள்ளுங்க. இனி வரும் காலங்கள்ல வந்து புருஸ்லியை வந்து நான் பூரிசுகள் சக்கரங்கள் கொளுத்தாமல் நான் பாதுகாத்துக் கொள்றேன். சரியா? சரி ஓகே புருஸ்லி அப்ப கொளுத்துங்க. அப்ப லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு செய்வோமே. Okay okay okay. Hello பாருங்க கொஞ்சம். ஆமா அவன் மேல உய உய உயர்த்து பிடிங்கம்மா.
நல்ல மொத்த குச்சியா கிடக்குற அம்பி.
சக்சஸ்.
நான் இப்படி கண்டதில்லை.
niranjini கொஞ்சம் பின்னுக்கு இருந்து பிடிங்க.
நான் இவ்வளோ நாளாக இல்லை இப்படி மொத்தமானது பெருசோ கண்டதில்லை. ஐயோ
ஏ அப்போ
ஆமா இதுல பிடிங்க.
என்னடா தம்பி கொக்கத்தடி மாதிரி கிடக்கு. ஐயோ
ஆமா அப்படி பிடிங்க அப்படி. Happy new year, happy new year.
பிள்ளைகளின் சந்தோஷம் என்னுடைய சந்தோஷம். இதைத்தான் கண்டது. உண்மையில நான் இப்படி ஒரு நீட்டு பெரிய நான் இப்படி கண்டதில்லையே ஜெம்மட்டு நாளில் இந்த இப்படியான நீட்டு பூரிசு.
ஆ ஏது இது இது பெருசு இல்லமோ?
ஆமாடா.
ம் ஏது
அம்மாண்ட அடிங்க, அம்மாண்ட அடிங்க,
டூசா? ஆ அம்மா நடிக்கட்டுமா? ஆ
அம்மாண்ட அடிங்க, அம்மாண்ட அடிங்க, அம்மாண்ட.
அம்மா நடிக்கட்டுமா? அவள் niranjini நடிக்கட்டுமா? ம்
எல்லாம் ஒன்றுதான்.
அம்மா ஆடுங்க வேணாம்மா, அம்மா ஆடுங்க வேணாம்மா.
அது
உங்கடி உங்கடி ஹாட்டத்தை பேரடியே.
சரி சரி வேண்டாம் வேண்டாம்.
பயங்கர ஆடத்தான் விரும்புறா. உண்மையா சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குண்ணே. நான் அப்படியே
அப்ப எந்த உடுப்பு
ஒரு பாட்டாண்டு போட்டு ஆடுவோமா?
இப்படியே இதுல ஆ
ஒரு பாட்டாண்டு போட்டு ஆடுவோமா?
உண்மையில இது என்ன புள்ள இவ்வளவு தூரத்துக்கு இப்படி சுத்துது புள்ள?
அதான் இது பெரிய இதுல மம்மி
அத்தான்
ஆ
அதான் ஒரு பாட்டாண்டு போட்டு ஆடுவோமா?
ஆ
எங்கடா தம்பி, நீ இதுக்கு முன்ன கண்டு நீ இந்த பூரி சூப்பர்.
ஏது இது நீளமா இருக்கு.
என்னடா
அம்மா அம்மாவோட தாய்மொழி சொல்லிட்டேன்.
ம்
என்னது?
ஜாக்கி ஓடிட்டு
ஜாக்கியே காணையில ஜாக்கி
அம்மா அம்மா உங்களோட ஸ்டைல் அப்படி இங்க சுத்தையில எப்படி இப்படி இப்படி சுத்துனீங்க?
ஜாக்கி ஓடிட்டா.
Happy new year.
Happy new year, happy new year,
மனுஷன் பயம் அடிங்க.
happy new year.
இப்படி தானுங்க, இப்படிதான் நிக்கிறா. பைக் ஓடுற
இது எல்லாருக்கும் புது வருட வாழ்த்துக்கள்.
அம்மா ஓ ஓடுற இல்ல சும்மா எப்படி தானே வடிவா
என்னடா இது எவ்வளவு புகை புள்ள புள்ள உள்ளுக்கு போ புள்ள, அம்மால இப்படி புகை கடவுளே.
எனக்கு தெரியும். என்னடா
தம்பி மிச்ச சீறி வருதோ தெரியாடா.
அதான் முடியல போல niranjini.
வேண்டி கோல. ஓ இவ்வளவு புகை
அங்க டஸ்ட் அங்க இந்த கடவுளே.
என்னன்னு தெரிய இல்லையே. ஆ புள்ளி இருக்கு, நானும் இருக்க கொளுத்துவோம் அடி புள்ள. கடவுளே தம்பி தம்பி கண்ணஞ்சு
ஓடுங்க.
அம்மா வந்து அம்மா வந்து பிரதம
இல்லையாடா தம்பி. கடவுளே என்னடா இப்படி விசில் அடிக்குது? ஆமிக்காரன் விசில் கூட இப்படி அடிக்காது.
திருப்பி இருக்கும் வரும் அம்மா வருங்க.
கடவுளே என்ன இந்த முறை விசித்திரமான பூரிசு விசித்திரமான சக்கரமும் கொண்டு வந்து இவ்வளவு.
ம் பயங்கர புகை என்ன?
புள்ள உள்ள போவோம், புள்ள உள்ள போ புள்ள. வேண்டாம் வேண்டாம்.
ஓகே
ஆனந்தங்க. மெத்த மெத்த சக்கரை வணங்க, மெத்த சக்கரை வணங்க.
சரி சரி அம்மா மெட்டு சக்கரம் கொடுத்துவாங்க அம்மா.
ம் அது ரொம்ப
இது நாங்கள் அங்க வளர்த்துறோம்
ம்
எங்க உள்ளுக்கு வைங்க, உள்ளுக்கு வைங்க.
பெரியம்மாவிட்ட. எல்லாரும் போனா பிறகு போனா பிறகு அங்க
ஆமா, அங்க ஓடத்து அங்க டஸ்ட் இங்க வேண்டாமா?
அதான் சும்மா இருங்க.
இதுல ஒரு சக்கரத்தை வைப்போம்
என்ன என்ன இது? என்ன
அம்மா
கொஞ்சம்.
அப்படி இதானே நான் வந்தாங்க கொளுத்தினாங்க.
இந்தாங்க.
ஐயா
இது ரெண்டு மூணு கொளுத்துங்க,
ம்
தாங்க
அப்பதான் நல்லா இருக்கும்.
நாங்கள் ரோட்டு ரோட்டில் ஓட்டுவோம், ரோட்டு லைட்டாக போட்டு கொளுத்துவோமே, நல்லா இருக்கும்.
எல்லாட்ட காலுக்கே எல்லாம் போறோம். அதான் தாங்க சொட்டியை தாங்க சொட்டி எந்த சொட்டி
வாங்கம்மா.
ஐயா ரோட்டு லைட்டு
niranjini வா.
புள்ள மாஸ் போடு புள்ள, மாசு இருக்கு இல்லை புள்ள, அங்கே பெரிய ரேக்க கிடக்கணும்.
ம் சரி
ரெண்டு மூணு வச்சு கொளுத்தினா தான் நல்லா இருக்கும். டக்குனு
அம்மா எல்லாம் சேர்ந்து கொளுத்துங்க அம்மா.
ம் ம் ம்
அம்மா சரி கொளுத்துங்க.
அந்த பக்கம் போடுவாங்க.
நான் கீழே வச்சு கொளுத்துவேன்.
அம்மா கீழே வச்சு கொளுத்துங்க.
ம்
உரல அந்த பக்கம் இல்லை இப்படி இந்த பக்கம் ஏன்டா
போகும்ல அதான்.
கீழே வச்சு கொளுத்துங்க அதை பாருது.
அங்கெல்லாம் போ.
ம்
எனக்கு தெரியல தான்.
ம்.
ஆண்டவா.
இதுல போடுங்கடாப்பா, ரெண்டு பேரும் கொளுத்துதலப்பா, எங்க போட போறது
இல்ல இல்ல புள்ள புள்ள நான் போட மாட்டேன். இது விசில் மூதாது, ஒன்று மூதாது. என்ன புள்ள
இது விசிறு உதவியா மடியே?
கையில பத்தி போட்டா.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பல தடைகள் பல பல சவால்களை தாண்டி வந்து இப்ப வெடியெல்லாம் விட்டு பெரிய இதெல்லாம் நடந்துட்டு
என்ன நடந்தான்னு சொன்னா ஈக்குவானம் விட்டவே அது பக்கத்து வீட்டு கோழிக்குள்ள போயிட்டுது. அதை நான் வீடியோ எடுக்கிறோடு சன்ன பேசி போட்டேன்.
அது நாங்க எதிர்பார்க்கல. நான் ஒழுங்கா தான் பிடிச்சேன். நான் niranjini வந்து வீடியோ ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தது, அதை ஒன்றும் பண்ண மறந்துட்டுது. அப்போ ஓகே, என்ன நல்ல வேலை அது பக்கத்து விட்டு வெடிச்சிட்டுது. அவையில என்னதான் பிஞ்சால வெடி வருதுன்னு நான் இல்லை, சாரி சாரி. இப்போ ஓகே, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன வெடி வெடிக்கும் போது பார்த்து விடணும். அப்பவும் niranjini சொன்னதுதான் எனக்கு எனக்கும் இந்த சி தெரியா சீனாவுடைய ஓகே ஈக்குவானம் வந்து அதை வந்து விசில் வெடி அவங்க இப்படித்தான் சொன்னாங்க.
என்னோட சார்ந்து வெடி வெடிக்க உண்மையாவே தெரியாது.
அப்போ நான் நல்லா இருக்க மாட்டேன் தான் நான் வாங்கினேன். எனக்கு அது தெரியல எப்படி விடுறதுன்று.
நாங்கள் வாங்கினது எல்லாமே விசில் தானே அடிக்குது.
அதுதான் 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 என்ன அப்போ ஆமா, அப்போ எப்படி இருக்கு இந்த உங்களுக்கு அனுபவம்? ஆ, நல்ல சந்தோஷம் என்ன? அப்போ ஓகே, அப்போ எனக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்போ அதுதான், அப்போ புது வருஷத்தை நீங்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக சிறப்பாக கொண்டாடுங்கோ. ஆஹ் இந்த புது வருஷத்துல ஆஹ் உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடக்கணும், உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு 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 தடையா இருக்குது எல்லாம் சரி வரும் என்று இந்த புது வருடத்துல நினையுங்கோ. வாழ்க்கையில அப்படித்தான். இப்ப நான் கூட சில சில விஷயங்களை வந்து பாசிட்டிவா நினைக்கும் போது அது ஒரு சில வேளைகள் அப்படி நடக்கணும். அந்த எண்ணம் போல் வாழ்க்கை என்ன. அப்ப வேற என்ன?
எல்லாருக்கும் இந்த வருஷம் நல்ல வருஷமா அமையும். நாங்க எல்லாரும் உங்களுக்காக நாங்க எங்களோட ஜெபங்களை வச்சுக்கொள்றோம். எல்லாரும் ஹாப்பியா இருங்கோ, சந்தோஷமா இருங்கோ. எங்களோட காணொலியை முடிச்சுக்கொள்றோம். பாய் பாய்.
ஓகே, பாய் பாய். மீண்டும் எல்லாருக்கும் Happy new year.
புது வருஷத்துல உங்களை புது காணொலியோட சந்திக்கிறோம்.
யா, புது வருஷம், அடுத்த வருஷம் உங்களை எல்லாரையுமே நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம்.
நன்றி,
நன்றி,
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.